தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி நகரின் மையத்தில் பஸ் நிலையத்திலிருந்து வெறும் இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் வரலாற்றின் சான்றாகவும் பக்தியால் புனிதமாயும் திகழ்கிறது பூவனநாத சுவாமி திருக்கோவில். கோவிலின் அழகு, அதன் தெய்வீகப் பெருமை பக்தர்களின் உள்ளங்களை ஈர்க்கும் விதமாக நிறைந்திருக்கிறது. இறைவன் பூவனநாத சுவாமி என்ற பெயரும் தாயார் செண்பகவல்லி அம்மன் என்ற பெயரும் நம் மனங்களில் இன்னும் இடம் பெற்றுள்ளன. கோவிலின் வரலாறு மிகச் சிறப்பானது. இருபது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள வெம்பக்கோட்டை பகுதியை ஆட்சி செய்த செண்பக மன்னன் என்ற அரசர் களாக்காட்டினை வெட்டித் திருத்தி இத்தலத்தை உருவாக்கினார் என்று கோயில்புரி வரலாறு கூறுகிறது. இருப்பினும் அவரது காலத்தை தீர்மானிக்க இயலாது என்ற கருத்தும் இன்னும் உள்ளது. மந்தித்தோப்பில் உள்ள சங்கரபாரதி திருமடத்தில் கண்டெடுக்கப்பட்ட செப்பு பட்டயங்கள் குலசேகர பாண்டியரின் ஆட்சிக் காலத்துக்குச் சொந்தமானவை. இந்த வரலாற்று சான்றுகள் களி நான்காயிரத்து நூற்று முப்பத்து ஒன்று ஆண்டுக்கு முற்பட்டதையும் இக்கோயில் ஒன்பது நூற்று ஐம்பது ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்ததென்றும் விளக்குகின்றன. இதை புதுப்பித்துள்ள உள்ளமுடையான் என்ற இறைபக்தரின் சிற்பம் இன்றும் சுவாமி சந்நிதி மகா மண்டபத்தின் தூணில் காணப்படுகிறது. அகத்தியர் மாமுனிவரின் தீர்த்தத்தின் மேன்மை இந்த திருத்தலத்தின் கோலாகல வரலாற்றோடு இணைந்திருக்கிறது. லிங்கத் திருமேனியில் எழுந்தருளிய பூவனநாதரை அகத்தியர் வழிபட்டு அருளைப் பெற்றார். தன்னுடைய தவத்தின் நலனாக உருவான இந்த தீர்த்தம் இன்றும் பக்தர்களின் பிரார்த்தனைகளுக்கு வடிவமாக விளங்குகிறது. அகத்தியரின் பயணத்தை அழகாக விவரிக்கின்ற புராணங்கள் இந்த தலத்தின் பிரமிக்கத்தக்க முக்கியத்துவத்தை நமக்கு எடுத்துக்காட்டுகின்றன. சைவ மரபுகளின் சிறப்பு மற்றும் பக்தியின் உச்சம் இங்கே காணப்படுகிறது. சிவனாரின் திருமணத்தின் போது அகத்தியர் தன்னுடைய சிறப்பு பணிகளுக்காக பொதிகை மலையை நோக்கி பயணித்தார். வழியில் களாமரக்காட்டில் அவர் கண்ட பூவனநாதரின் தெய்வீகத் தோற்றம் அவரை தியானத்தில் நிலைத்திருக்கச் செய்தது. இதனால் அருளாக உருவானது அகத்தியர் தீர்த்தம் என அழைக்கப்படும் இந்த தீர்த்தக்குளம். செண்பகவல்லி அம்மனின் நின்ற கோலத்துக்கு நிகரான அழகு தமிழகத்தில் எங்கு காண முடியும்? ஏழு அடி உயரத்தில் எழிலுடன் எழுந்தருளியுள்ள அம்மன் பக்தர்களின் மனதை ஈர்க்கும் மெய்சிலிர்க்கும் தோற்றத்துடன் நிற்கிறார். இதனாலேயே பக்தர்கள் முதலில் அம்மனை வழிபட்ட பின்னரே பூவனநாதரிடம் சென்று அருள் பெறுகின்றனர். பங்குனித் திருவிழா இத்தலத்தின் முக்கிய நிகழ்வாக பூர்வீக காலம் முதல் கொண்டாடப்படுகிறது. பதினொன்று நாட்கள் கோலாகலமாக நடைபெறும் இத்திருவிழாவின் முக்கிய நிகழ்வுகளில் திருத்தேரோட்டமும் தீர்த்தவாரியும் குறிப்பிடத்தக்கவை. இது பக்தர்களுக்கு ஆன்மீக திருப்தியையும் தெய்வீக அனுபவத்தையும் வழங்குகிறது.
கோயிலின் தல விருட்சமான களாமரம் நம்பிக்கையையும் அருளையும் பக்தர்களுக்கு தருகிறது. இது பக்தர்களின் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றும் அற்புதச் சின்னமாகவும் விளங்குகிறது. இக்கோயிலின் அமைப்பு வரலாற்றின் செழுமையும் கலைத்திறனின் உயர்வையும் எடுத்துக்காட்டுகிறது. சுவாமி அம்பாள் சந்நிதிகளின் தனித்தன்மை, ராஜகோபுரத்தின் உயரமும் இத்தலத்தை அருட்சின்னமாக விளங்கச் செய்கின்றன. பூவனநாத சுவாமியும் செண்பகவல்லி அம்மனும் தங்களின் தெய்வீக அருளால் இத்தலத்தை வந்தடைந்து வழிபடும் அனைவரின் வாழ்விலும் வெற்றிகளையும் அமைதியையும் வழங்குகிறார்கள். இத்தலத்தின் பெருமையை அனுபவிக்க இன்றே வாருங்கள்.